அனைத்து கட்டத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நடைபெற இருக்கின்ற
நான் மீட்டுக் கொண்டு வந்து ஒவ்வொருவருடைய அக்கவுண்டிலும் பதினைந்து லட்சம் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னார்.
இந்த போலி செக்கை நாம இந்த பகுதியிலிருந்து கொடுக்கிறோம். அண்ணன் அவர்கள் வழங்குகிறார்.
ஒவ்வொரு வருஷமும் தருவேன்னாரு. பத்து ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. இப்படியெல்லாம் சிதைத்துக் கொண்டிருக்கிற மோடி இன்றைக்கு அரசியல் சட்டத்தை மீண்டும் திருத்துவேன். இங்கே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருப்பதை அவர் விரும்பவில்லை. எனவே இது ஒரே மதம்.
ராசா உங்களுக்கு வெற்றி நாயகன் ராசா. உதய சூரியன் சின்னம். ஒன்னா நம்பர் பட்டனு, ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர் பட்டனு, ஒன்னா நம்பர் பட்டன்ல ஓட்டு போடுங்க. ஒன்னா நம்பர் பட்டனு.
நான் ராசா வெற்றி பெற்றால் இந்த சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொண்டு வரேன்னு தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க. மோடியோட ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சிலிண்டருக்கு மாலை அணிவிக்கிறார். நன்றி.
மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தருவேன்னாரு. யாரும் நம்பல. பொங்கலுக்கு கொடுக்கலாம், தீபாவளி கொடுக்கலாம், ரம்ஜானுக்கு கொடுக்கலாம், கிறிஸ்துமஸ் கொடுக்கலாம், மாசம் மாசம் எப்படிப்பா கொடுக்க முடியும்?
ராசா மோடி வாயில வர சொல்றாருல, உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல. பதினஞ்சு லட்சம் தரேன்னு சுட்டார் வட, மானியம் தரேன்னு சுட்டார் வட, எல்லா அக்கௌண்ட்லயும் பத்து லட்சம் போடுறாருன்னு சுட்டார் வட. இப்படி வட சுட்டுக்கிட்டே இருக்காருல்ல. உங்களை எல்லாம் வடை சுட்டு ஏமாத்துறாருல மோடி.
மோடி சுட்ட வடை. பெண்களை கூப்பிடு, பெண்களை கூப்பிடு. இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோடு என்னை மீண்டும் உங்களிடத்தில் வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நம்முடைய ஒன்றிய அளவிலான கிளை அளவிலான நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்.